Kannedhirey Thondrinal.
கையை விடு, கையை விடு.
உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போகாம உன் சின்ன முதலாளி அம்மாவை என்கிட்ட இருந்து காப்பாத்திட்டு போக வந்திருக்கியா? கொன்றுவன் ஜாக்கிரதை.
போன் எடுக்க மாட்டேங்கிறாளே.
இப்ப அவ எங்க இருக்கான்னு எப்படிமா கண்டுபிடிக்கிறது?
இவ்ளோ ஆட்கள் நடமாட்டம் இருக்கிறப்போ அவளுக்கு வெளியில எங்கேயும் ஆபத்து வரத்துக்கு வாய்ப்பில்ல. ஏற்கனவே ஒரு முறை சக்தி ரவுடி பசங்க கிட்ட மாட்டிக்கிட்டப்போ சிவா தான் அவளை காப்பாத்துனா. இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஆபத்துல மாட்டிருக்காளா?
ஐயோ, இந்த அம்மா அவ மேல இவ்வளவு அக்கறை எடுக்கிறத பார்த்தாலே பீதி ஆகுதே. ஒருவேளை ஆபத்துல மாட்டிருந்தாலும் இந்நேரம் அவ கதை முடிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
டி துரோகி, அனிதா அம்மாவை அந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு இப்ப என்னையும் கை நீட்டி அடிக்கிறா. உன்னை கொலை பண்ணிட்டாவது அவங்கள காப்பாத்திட்டு போகாம விட மாட்டேன்டா.
ஓ, என்ன கொலை பண்ற அளவுக்கு உனக்கு துணிச்சல் இருக்கா? ஓகே, அப்ப நீ என்ன பண்ற? என்ன கொலை பண்ணிட்டு உன் சின்ன முதலாளி அம்மாவை காப்பாத்து பார்ப்போம். கொல்லு கொல்லுடி, கொல்லு கொல்றே. என்னடி கொல்ல சொன்ன அரையிற? கொல்றது எப்படின்னு தெரியல. நான் வேணா சொல்லிவிடுவா? கை இருக்குல்ல, அதை இப்படி எடுத்து கழுத்துல வச்சு நல்லா அழுத்தணும், அப்பதான் சாவேன். கொல்றி கொல்லு நல்லா.
என்ன விடு,
என்னடி கொல்ல சொன்னா கொஞ்சிக்கிட்டு இருக்க? கொல்றி.
விடுறா, என்ன விடுறா.
ம் ம்
விடு என்ன. விடு.
அடடா, நீ கொல்றது கூட சுகமா தாண்டி இருக்கு.
அஸ்வின்,
அஸ்வினை எந்த நோக்கத்துக்காக டிரைவர் வேலையை கொண்டு வந்தோமோ அந்த வேலையை சரியா தான் பண்ணியிருக்கான். சக்தியை இவனை கட்டி வைக்கிறதுக்கு இதை விட நல்ல சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம டிராமாவை ஆரம்பிச்சிட வேண்டியதா. ஏண்டா உன்னை எவ்வளவு நல்லவன்னு நினைச்சேன், என் பொண்ணை தனியா கூட்டிட்டு வந்து இப்படி ரூம் போட்டு இப்படி அசிங்கப்படுத்திட்டியாடா. உங்களை எல்லாம் சும்மா விட மாட்டேன்டா.
ரத்னம் வேண்டாம். ரத்னம் போது, நிறுத்து.
அம்மா, இந்த துரோகிய சும்மா விடக்கூடாதம்மா. வர்ற ஆத்திரத்துக்கு இவனை அருவாளாலேயே வெட்டு கொலை பண்ணிடுமா. ஏய், உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், எல்லாத்தையும் கெடுத்து நாசம் பண்ணிட்டியடா. ஏன்டா என் பொண்ணை தனியா கூட்டிட்டு வந்த? சொல்லு சொல்லு சொல்றா.
கிடைச்ச கேப்பில் கடா வெட்டுறானே. உள்ள அனிதா இருக்கிறத பார்த்தா நாம் மாட்டிப்போம். இந்த ஆள் போக்குலேயே போய் சமாளிப்போம்.
டேய், ஏன் இப்படி பண்ண? எதுக்காட இவளை இங்க கூட்டிட்டு வந்த? சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
என்ன மன்னிச்சிருங்க சார்.
மன்னிப்பா, எல்லாம் சரியா போயிடுமா?
ஏண்டி, இவன் ஆம்பளடி, ஆயிரம் தப்பு பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான். ஆனா நீ பொம்பளை புள்ள, அவன் கூப்பிட்டா உடனே பல்லு இழிச்சிட்டு வந்துருவியா? உனக்கு அசிங்கமா இல்ல?
அப்பா, கோவப்படாம கொஞ்சம் நான் சொல்றத கேளுங்க. இங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
போதும், இங்க நடந்த அசிங்கத்தெல்லாம் என் கண்ணால நான் பாத்துட்டேனே, இனிமே என்ன சொல்றதுக்கு இருக்க?
அப்பா, என்ன நடந்துச்சுன்னா?
ஏய், வாய மூட, இனிமே நீ ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது.
ரத்னம், அவதான் ஏதோ சொல்ல வரால, நீ அவளை பேச விடாம தடுத்தா எப்படி? நீ கொஞ்சம் அமைதியா இரு. சக்தி, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீயா நிச்சயமா இங்க வந்திருக்க மாட்ட. தப்பெல்லாம் இவன் மேலதான் இருக்கணும். சொல்லு, என்ன நடந்துச்சு?
இல்லம்மா, அது வந்து அனிதாம்மா போதையில படுத்திருக்கிறத ருத்ராமா பார்த்தாங்கன்னா நிச்சயம் அவங்களால தாங்கிக்கவே முடியாது. இந்த பொறுக்கி அனிதாம்மாவை இப்படி பண்ணிட்டானேங்கிற அதிர்ச்சியில இவங்களுக்கு ஏதாச்சும் ஆனாலும் ஆயிடும். அனிதாம்மா போதை தெளிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லா உண்மையும் அம்மா கிட்ட சொல்லிக்கலாம்.
சக்தி, ஏன் தயங்குற? என்ன நடந்துச்சுன்னு தைரியமா சொல்லு.
அம்மா, அது அது வந்து
அம்மா, பாத்தீங்களா என்ன நடந்துச்சுன்னு இவளால சொல்ல முடியல. வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்கா. தப்பு போறா இவ பேர்ல இருக்கு. அடி பாவி, இப்படி ஒரு காரியத்தை பண்ணி என் மானத்தைய வாங்கிட்டியடி. என் பொண்ணு இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான்னு நினைச்சு நினைச்சு தினம் தினம் செத்துட்டு இருப்பேன் அடி. இனிமே நான் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன்? ஐயோ, நீ பண்ண தப்பெல்லாம் மறைச்சு இனிமே உன்னை எவனுக்கடி கட்டி கொடுப்பேன்? பாத்தீங்களாமா இந்த கொடுமைய? அனிதா மாதிரி இவளையும் ஒரு பொண்ணா தானே நீங்க நினைச்சீங்க. ஒழுக்கமா இருப்பா, நேர்மையா இருப்பான்னு தானே உங்க மனசுல இடம் கொடுத்தீங்க. எல்லாத்தையும் ஒரு நொடியில அசிங்கப்படுத்திட்டாளம்மா. இவ இப்படி ஒரு கேவலத்தை பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா. இனிமே இவ எந்த தீயில குளிச்சு எழுந்திருச்சாலும் அந்த குறைய போக்க முடியாதும்மா. ஏண்டி ருத்ராமாவுக்கு துரோகம் பண்றோம், பெத்த தாய் தகப்பனுக்கு துரோகம் பண்றோம்னு ஒரு நிமிஷம் கூட உன் மனசுல தோணலையா? இப்படி எல்லாரையும் ஒரே நேரத்துல தலகுனிய வச்சுட்டியடி. உன்னை என் பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு அவமானமா இருக்குடி.
ஐயோ அப்பா,
இனிமே அப்படி கூப்பிடாத, என் உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது.
டேய், உன்னை பார்க்க பார்க்க அப்படியே கண்டந்தோண்டமா வெட்டி போடணும் போல இருக்கு.
உனக்கு மட்டும் தான் நடிக்க தெரியுமா? இப்போ ஏன் நடிப்பை பாரு. சார், நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோம் இல்லை இல்லை உங்கள் பொண்ணை ஏமாத்திட்டோ போகணும்னு நினைக்கல சார். நான் சக்தியை லவ் பண்ணுறேன். சக்தியும் என்னை லவ் பண்ணுறான். இதை பற்றி நாங்கள் ரெண்டு பேருமே உங்ககிட்ட வந்து பேசலான்ட்டு தான் இருந்தோம். அதான் உண்மையும் கூட. ஆனால் அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
காதலிச்சா உடனே ரூம் போட்டு தங்கிடணுமா? ஏண்டா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் ரூம் போட்டு தங்குறது அசிங்கம்னு உனக்கு தெரியாது? உங்களெல்லாம்
ரத்னம், கொஞ்சம் பொறுமையா இரு.
அம்மா, இதுக்கு மேல எப்படிமா பொறுமையா இருக்க முடியும்?
ஆத்திரப்பட்டா அது தேவையில்லாத ஆபத்துல தான் கொண்டு போய் முடியும். இப்ப எதுவும் பேசிக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு ஒரு முடிவுக்கு வரலாம்.
அம்மா போதும்மா, போதும்.
நல்லா சாப்பிடுப்பா. கொஞ்சமா தானே சாப்பிட்ட, அதுக்குள்ள வயிறு ரொம்பிடுச்சா? இரு, இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன், சாப்பிடு.
அம்மா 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 ம்
என்னப்பா நீ சின்ன குழந்தை மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க? நல்லா அள்ளி சாப்பிடு.
சட்னி கொஞ்சம் கொடுங்க.
ஆ.
இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்ல சக்தியை பார்த்த விஷயத்த இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லி நல்லா ஏத்தி விடலாமா? அப்படி ஏத்தி விட்டா அப்படிப்பட்ட நடத்த கட்டவ என் பொண்ணே இல்லைன்னு சீதா சொல்லுவா.
போதும்மா.
அவ என் தங்கச்சியே இல்லைன்னு அருண் சொல்லுவான். இதுதான் நல்ல சந்தர்ப்பம். இதை விட்டா சீதாவை நல்லா ஏத்தி விடுறதுக்கு வேற எந்த சந்தர்ப்பம் கிடைக்காத. நல்லா ஏத்தி விட வேண்டியதான்.
எப்படி ஆரம்பிக்கலாம்? ஆ
ஆ ம் என்னங்க, சுடு தண்ணி வச்சிருக்கேன், போய் குளிச்சுட்டு வாங்க. சூடா உப்புமா பண்ணிருக்கேன், சாப்பிடலாம். இந்தாங்க. என்னங்க ஆச்சு?
சூடா உப்புமா பண்ணிருக்கல, எல்லாத்தையும் கொண்டு வந்து என் தலையில கொட்டு. என் மான மரியாதை எல்லாம் போச்சுடி. இனிமே நான் வெளியில எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன்?
உங்க மான மரியாதை போற அளவுக்கு அப்படி என்னங்க நடந்துச்சு? யாரு என்ன பண்ணாங்க?
வேற யாரு, எல்லாம் உன் பொண்ணுதான். குடும்பத்தையே சந்தி சிரிக்க வச்சுட்டா.
அப்படி என்னங்க பண்ணா அவ?
ருத்ரம்மா வீட்டுக்கு அஸ்வின் புதுசா ஒரு டிரைவர் வந்திருக்கான் தெரியும்ல?
ஆ
அவன் கூட ரெஸ்டாரண்ட்ல தனியா ரூம் போட்டு அந்த அசிங்கத்தை என் வாயால எப்படி சொல்றது?
ஏய், என் தங்கச்சி பத்தி இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தா அப்புறம் அப்பன்னு கூட பார்க்க மாட்டேன், கொன்னு போட்டுருவேன்.
அருண், ஏய் அருண், கையெடு. அருண், அருண், அருண் சொன்ன கேளு, சட்டை விடு, விடுறா.
அம்மா, சக்தியை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காருமா, கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா?
அருண் சொன்ன கேளு, கையெடுப்பா.
ஏண்டி அவனை தடுத்த? அவனை விடு. பெத்த பொண்ணு என் மானத்தை வாங்கிட்டா, பெத்த பையன் என்ன கொல்ல வர்றான். இதை விட ஒரு தகப்பனுக்கு வேற என்னடி வேணும்? வாடா வா, வந்து என்ன கொல்லு, கழுத்தை புடிச்ச நெறி. முடியலையா உள்ள போய் கத்தி எடுத்துட்டு வா, ஒரே குத்தா குத்திடு, நான் நிம்மதியா போய் சேர்ந்துறேன்.
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நம்ம பொண்ணு தப்பு பண்ணுவாளா? அது உங்களுக்கே தெரிய வேண்டாமா?
இவ்வளவு நாளா நானும் அப்படிதாண்டி நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த அசிங்கத்தை என் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இவ்வளவு நாளா அவன் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காடி, இப்படி அசிங்கப்படுத்திட்டாடி. இவ இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பாக்கலடி. நம்ம குடும்பத்துல யாருமே இப்படி எல்லாம் பண்ணதில்லை, அதுவும் நம்ம பெத்த பொண்ணு. ஐயோ
மா, இவரை வாயை மூடிட்டு சும்மா இருக்க சொல்லுங்க. வேற யாரையோ பார்த்துட்டு வந்து அது நம்ம சக்தி தான் பழி சுமத்திக்கிட்டு இருக்காரு. என்னால பொறுத்துக்க முடியலமா. சக்தியை தப்பா சொல்ல வேணாம்னு சொல்லுங்க.
டேய், நான் சொல்றதெல்லாம் உண்மைடா. வேற யாராவது ஒரு பொண்ணை பார்த்துட்டு நம்ம பொண்ணு மேல பழி போறதுக்கு எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு, அதனாலதான் என் தங்கச்சியை பத்தி இப்படி தப்பு தப்பா பேசிட்டு இருக்க. நீ சரியான புத்தியோட இருந்திருந்தா இப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டேன். மா, இந்த ஆளை முதல்ல கூட்டிட்டு போய் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணுமா, அப்பதான் எல்லாம் சரியாகும்.
ஏய், பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க வேண்டியது என்ன இல்லடா, ஒன்னதான். பெத்த அப்பா பார்க்க கூடாதது பார்த்துட்டு பதறி போய் நிக்கிறேன். திரும்ப திரும்ப அவ மேல தப்பு இல்ல தப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. உன்னதான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்க்கணும்.
சும்மா அமைதியா இருங்க. உங்களுக்கு தான் பேச தெரியும்னு பேசிட்டு இருக்காதீங்க. கிழக்குல உதிக்கிற சூரியன் மேற்குல உதிக்கும்னாலும் நான் நம்புவேன். ஆனா என் பொண்ணு வழி தவறி போயிட்டாங்கிறத நான் நம்ப மாட்டேங்க, நம்பவே மாட்டேன்.
நான் சொன்ன நம்ப மாட்டீங்கல்ல? நான் சொன்ன நம்ப மாட்டீங்கல்ல? ருத்ராமா சொன்ன நம்புவீங்களா?
என்ன பாக்குறீங்க? அந்த டிரைவரோட அவ ஒன்னா இருந்ததை ருத்ராமாவே பார்த்தாங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா இப்பவே போன் பண்ணி அவங்கள கேட்டு பாருங்க. இல்ல இப்பவே நேரா போய் அவங்கள கேளுங்க. எல்லாத்தையும் விவரமா விளக்கமா சொல்லுவாங்க. அப்ப தெரியும் நான் சொல்றது உண்மைன்னு.
அந்த அஸ்வின் தான் இது எல்லாத்துக்கும் காரணமா? அவனை சும்மா விடக்கூடாது.
டேய் அருண், அருண் எங்கடா போற? ஐயோ, இவன் எங்க போறான்னு தெரியலையே.
வேற எங்க போவான்? ருத்ராமா வீட்டுக்கு போய் நடந்தது என்னன்னு கேட்க போவான். போயிட்டு வருவான்.
கை இருக்குல்ல, அதை இப்படி எடுத்து கழுத்துல வச்சு நல்லா அழுத்தணும். அப்பதான் சாவேன். கொல்றி கொல்லு.
அஸ்வின்,
நான் சக்தியை லவ் பண்றேன். சக்தியும் என்னை லவ் பண்றா.
உன்னை தாண்டா தேடிக்கிட்டு வந்தேன். இன்னைக்கு உன்ன ஏய் டேய் பொறுக்கி ராஸ்கல், என் தங்கச்சிக்கிட்ட என்ன பொய் சொல்லிடா ரெஸ்டாரண்ட்டுக்கு வர வச்ச?
ஏய், உன் தங்கச்சியை நான் ஒன்றும் ரெஸ்டாரண்ட் கூப்பிடலப்பா, அவளாதான் கூட வந்தா.
டேய், என் தங்கச்சி பத்தி எனக்கு தெரியும்டா. என் தங்கச்சி பேருக்கு கலங்க வர மாதிரி நீ தான் ஏதோ பிளான் பண்ணி பண்ணிருக்க. என் தங்கச்சி உனக்கு என்னடா பண்ணா? அவளை ஏன்டா அப்படி பண்ண? சொல்டா சொல்டா.
உன் அப்பா உன்கிட்ட வந்து விஷயத்த சொன்னதுனால தானே இப்போ பொங்கி வந்து என்ன அடிச்சிட்டு இருக்க. நீ ஒன்று பண்ண, நேராக ருத்ரம்மா வீட்டுக்கு போயிட்டு உன் தங்கச்சியை பார்த்து ஏன் அவன் கூட ரூமுக்கு போனேன்னு கேள.
அவகிட்ட ஏன்டா கேட்கணும்? என் தங்கச்சி எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும்டா.
அப்போ நான் மட்டும் என்ன தப்பு பண்ண நீ பாத்தியாக்கும்? ஆ ஏச்சி கைடு என்னோ, நான் தான் உன் தங்கச்சியை பிளான் பண்ணி கூட்டு போன மாதிரி பேசிட்டு இருக்க. உன் தங்கச்சி என்ன பப்பாவாடா? ஆ, என் மனசுலையும் உன் தங்கச்சி மனசுலையும் என்ன இருக்குன்றத ருத்ராமா தெளிவாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க.
டேய், என் தங்கச்சி பத்தி எங்க அப்பா என்ன புரிஞ்சுக்கிட்டாரோ அப்படி தாண்டா ருத்ராமாவும் புரிஞ்சிருப்பாங்க. ருத்ராமா கிட்ட என் தங்கச்சியோட பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே நீ இப்படி பண்ணிருக்கன்னு எனக்கு தோணுதுடா.
நீ எப்படி நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாதுப்பா.
டேய் அயோக்கிய திருட்டு ராஸ்கல், உன்ன
டேய் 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 அருணே, டீசெண்டாக பேசினா உனக்கு நல்லது.
இன்டீசென்டானவங்க கிட்ட இன்டீசென்டா தான்டா நடந்துக்கணும்.
வேணாம் அருணே, நீ நடந்துக்கிட்ட மாதிரி நான் நடந்துக்கிட்டேன்னு வச்சுக்கோ, நிலமை ரொம்ப மோசமாயிடும். இப்போ நீ என் மேலே கை வச்சதுக்கே பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவேன். சொன்னா கேளு, எழுந்துரு.
டேய், என்னடா மிரட்டுறியா?
இல்லை தம்பி, உண்மையை சொல்கிறேன். நான் சக்தியை லவ் பண்ணுறேன். சக்தியும் என்னை லவ் பண்ணுறான்.
சக்தி எப்படிப்பட்ட பொண்ணுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவ தப்பெல்லாம் பண்ண மாட்டா. கண்டதும் காதலுங்கிற மாதிரி அவ்வளவு சுலபமா அஸ்வின் மேல அவளுக்கு ஈர்ப்பு வந்திருக்கும்னு எனக்கு தோணல. அப்படியே அவளுக்கு அவன் மேல லவ் வந்திருந்தாலும் தனியா சந்திக்கிறதுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் போக மாட்டா. ஆனா நாம பாக்குறப்போ சக்தி அவன் கூட தானே ரூம்ல இருந்தா. ரத்னம் அவ்வளவு பேசி அவ எந்த மறுப்பும் சொல்லவே இல்லையே. அந்த டிரைவர் அஸ்வினும் சக்திய லவ் பண்றதா சொல்றான். ஆனா சக்தி எதுவும் பேசவே இல்லை. அப்படின்னா சக்தி மனசுக்குள்ள என்ன இருக்கு?
அந்த அயோக்கியனோட நம்ம ரெஸ்டாரண்ட் ரூம்ல இருந்ததை பார்த்துட்டு அப்பா எப்படி தப்பா எடுத்துட்டு இருப்பாரோ அப்படிதான் ருத்ராமாவும் புரிஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில யாருக்கா இருந்தாலும் அப்படிதான் நினைக்க தோணும். நாளை காலையில முதல் வேலையா ருத்ராமாவை பார்த்து அங்க என்ன நடந்துச்சுன்னு எல்லா விவரத்தையும் சொல்லிடணும். அதுக்கப்புறம் அந்த அஸ்வினை நம்ம ருத்ராமாவே பாத்துக்குவாங்க.
இப்ப பார்ட்டி என்ஜாய் பண்ணலாமா? எல்லாரும் சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பார்ட்டி கொண்டாடணும், அதெல்லாம் ஓகே. அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பணும். நானும் கிளம்புனேன். அப்போ எனக்கு லேசா தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எப்படி நான் மயக்கமான மயக்கம் தெளிஞ்சு எந்திரிக்கிறப்போ ரெசார்ட் ரூம்ல இருந்தேன். அங்க எப்படி நான் போயிருப்பேன்?
எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. ஆ, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான் நம்ம மொஜிட்டோல லிக்கரை கலந்து கொடுத்து போதை அதிகமானதும் ரூம்ல படுக்க வச்சிருக்காளுங்க. அவளுங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தியே வரமாட்டேங்குது. ஜாலிங்கிற பேர்ல இப்படி பைத்தியக்காரத்தனம் பண்ணி ஏதாவது அலப்பற பண்றாளுங்க. ஷோ, ஏன் தான் இப்படி பண்ணி தொலைறாளுங்களோ ராஸ்கல்ஸ். உங்களுக்கெல்லாம் இருக்குடி ஒரு நாள். நல்ல வேலை, யாருக்கும் எதுவுமே தெரியல. ஷோ.